நிகழ்ச்சியை துவக்கி வைத்து வாழ்த்துரை வழங்கி சென்றிருக்கின்ற சார் ஆட்சியர் உள்ளிட்ட அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் அன்றுக்குரிய மாணவ செல்வங்கள் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கல்லூரி கனவு உண்மையிலேயே அது வந்து ஒரு கனவு தான். டுவெல்த்து முடிச்ச உடனே நாம் வந்து காலேஜில் நம்மளுடைய பொற்பாதங்கள் பட வேண்டும் அப்படின்னு நிறைய மாணவர்கள் ஒரு கனவு இருக்கும். இப்ப நம்ம காலேஜ் போறதுக்கே சில பசங்க என்ன பண்ணுவாங்க, டுவெல்த்து முடிச்ச உடனே பயப்படுவாங்க, ரேக்கிங் இருக்குமோ, அது இருக்குமோ, அது இருக்குமோன்னு. ஆனா முதல்ல இங்க என்ன நீங்க ஜாலியா இருக்கீங்களோ இதை விட பல மடங்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு இடம் எது அப்படின்னா அது கல்லூரி தான். அதனாலதான் கல்லூரி கனவு அப்படிங்கிற ஒரு ஒரு வந்து பேர் வச்சு இந்த நிகழ்ச்சியை நாம வந்து தமிழ்நாடு ஃபுல்லா அதை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்ப படிக்கிற பசங்கள்ல ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் எல்லாருமே காலேஜுக்கு போயிடுவாங்க. நமக்கே தெரியும், நல்லா படிக்கிறவன் எபவ் ஆவரேஜ் இவங்க எல்லாமே என்ன படிக்கணும், பேரண்ட்ஸ் அவேர்னஸா இருப்பாங்க, ஸ்டூடெண்ட்ஸும் அவேர்னஸா இருப்பாங்க. அப்ப யாருக்கு மோட்டிவேஷன் தேவைப்படுது, யாருக்கு வழிகாட்டுதல் தேவைப்படுது அப்படின்னா ஆவரேஜா படிக்கிற பசங்க, அதுக்கப்புறம் பிலோ ஆவரேஜ், அதுக்கப்புறம் ஃபெயில் ஆகிற பசங்க. இந்த ப்ரோக்ராமே அதாவது ஜிஇஆர்னு சொன்னாங்க இல்லையா, கலெக்டர் சார் சொன்னாங்க, பள்ளியில படித்த அனைத்து மாணவர்களும் கண்டிப்பா கல்லூரியில சேரணும். சார் நான் ஃபெயில் ஆயிட்டேன் சார், நான் எப்படி சார் சேர்றது? அதெல்லாம் கவலையே பட வேணாம், அதுக்குன்னு சில கோர்ஸ் இருக்கு. சார் நான் விவசாயம் தான் சார் செய்ய போறேன், அதுக்கே சார் காலேஜில் சேரணும் அப்படிலாம் நினைக்கூடாது. அதுக்குன்னு தனியா சில கோர்ஸ் இருக்கு. ஒரு சின்ன ஒரு ஒரு மோட்டிவேஷன் தான். என்ன அப்படின்னா, இப்ப நம்ம பொதுவாக ஒரு கிளாஸ்ல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபர்ஸ்ட் ரோ எல்லாமே என்ன பண்ணுவாங்க, நல்லா படிக்கிற பசங்க ஆக்குபை பண்ணிப்பாங்க. மொதல் பசங்க அவெல்லாம் நல்லா படிச்சு நல்லா மார்க் வாங்கி நல்லா என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி ஒரு காலேஜில் மெடிக்கல் காலேஜில் எம்பிபிஎஸ் சேர்ந்துருவாங்க. அடுத்து செகண்ட் ரோல கொஞ்சம் மீடியமா இருக்கிற பசங்கெல்லாம் உட்காந்துருவாங்க. அவங்க அப்படியே படிச்சு எம்பிபிஎஸ் சீட்டு கிடைக்காம அதுக்கப்புறம் இன்ஜினியரிங்ல போய் படிச்சு இன்ஜினியரிங்ல ஒரு செட்டில் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் தேர்ட் அண்ட் ஃபோர்த் ரோ இருக்குல்ல, அவங்க எம்பிபிஎஸும் சேர முடியாம இன்ஜினியரிங்கும் சேர முடியாம அப்புறம் நாம ஏதோ ஒரு டிகிரி படிக்கலாம், பிஏ பிஎஸ்சி பிகாம் இது மாதிரி ஏதோ ஒன்று படிக்கலாம் அப்படின்னு ஆர்ட்ஸ் அண்ட் காலேஜில் போய் சேருவாங்க. அப்ப டிகிரி யூஜி டிகிரி மூணு வருஷம் படிச்சுட்டு அப்புறம் பிஜி டிகிரி படிப்பாங்க, பிஎட்டோ அல்லது பிஹெச்டி ஏதோ ஒன்று படிச்சு ஒரு இடத்துல செட்டில் ஆவாங்க. அதுல செட்டில் ஆகாதவங்க என்ன பண்ணுவாங்க, நாம சரி ஓகே ஏதாவது ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதலாம், ஐஏஎஸ் ஐபிஎஸ் எக்ஸாம், அவங்கள விட ஒரு டாப்பான வேலைக்கு ஐஏஎஸ் ஆகவோ அல்லது ஐபிஎஸ் ஆகவோ அல்லது டெப்டி கலெக்டர், அசிஸ்டன்ட் கமிஷனர் இது போன்ற உயர்ந்த பதவிக்கு போயிருவாங்க. அப்ப யாருக்கு வேல்யூ அதிகம்? முதல் ரோல படிச்சவங்க ஒரு மருத்துவர், அவர் ஒரு ஹாஸ்பிட்டல்ல மட்டும்தான் இருப்பாரு. தேர்ட் ரோல உட்காந்து படிச்சவர் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிக்கிறாரு, காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறாரு, ஐஏஎஸ் ஆயிட்டார். இப்ப உட்காந்தாரு இல்லையா, குத்துவிளக்கு ஏத்தி துவைக்க வச்சாரு இல்லையா, அவர் ஒரு ஐஏஎஸ் சார் ஆட்சியர், சப் கலெக்டர். அடுத்த வருடம் ஒரு மாவட்டத்திற்கு அவர் ஆட்சியர். அப்ப இது மாதிரி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிச்சவங்க தான் இப்ப அந்த போட்டித் தேர்வுகள்ல அதிகமா அதை வெற்றி பெற்று வரக்கூடிய அந்த நபர்கள் எல்லாமே நம்ம சர்வே எடுத்து பார்க்கும்போது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிச்சவங்க எபோவ் அதாவது பிலோ ஆவரேஜ்ல இருக்கக்கூடிய ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் அதிகமா இருக்காங்க. இதுலயும் கடைசி ரோல சார் நமக்கு எதுவும் ஒத்து வராது, பிசிக்ஸ் கஷ்டமா இருக்கு, மேத்ஸ் கஷ்டமா இருக்கு, நம்ம ஃபெயில் தான் ஆவோம் அப்படின்னு ஒரு மனநிலையில கடைசி ரோல உட்காந்துருக்காங்க இல்லையா? அவங்க முட்டி மோதி ஏதாவது ஒரு கம்பெனியில சேர்ந்து இல்லை ஏதாவது ஒரு அரசியல் கட்சியில சேர்ந்து பின்னாடி என்ன பண்ணுவாங்க, திடீர்னு எம்எல்ஏ, கவுன்சிலர், சேர்மேன், மினிஸ்டர்னு ஆகி எல்லாத்தையும் கண்ட்ரோல்ல கொண்டு வந்துருவாங்க. அப்ப கடைசி ரோல இருக்கும் கூட பவர் இருக்கு. இந்த காலத்துல சூழ்நிலையில நீ அரசியலுக்கு போகணும்னு சொன்னா கூட ஒரு டிகிரி இருந்தாதான் உள்ளே கட்சியில மெம்பர் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு, எதிர்காலத்துல வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. பள்ளி படிப்புங்கிறது ஒரு எப்படி அடிப்படை படிப்போ அதே போல நமக்கு வந்து கல்லூரி வரலையும் நீ படிச்சிடலாம். சார் காலேஜ் எல்லாம் போனா ஃபீஸ் நிறைய ஆகுங்க சார், எங்களால கட்ட முடியாது சார் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பிஏ, பிஎஸ்சி, பிகாம், பிபிஏ இது மாதிரி கோர்சஸ்லாம் இருக்கு. கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் இருக்கு. கள்ளக்குறிச்சியில கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்கு. ரிஷிவந்தியம் பக்கத்துல பாவந்தூர்ல கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்கு. திருக்கோயிலூர்ல கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்கு. கிட்டத்தட்ட ஒவ்வொரு காலேஜ்ல அறுநூறு எழுநூறு சீட் இருக்கு. பிஏ பிஎஸ்சி படிக்கிறதுக்கு பணமே செலவாகாதுங்க. கவர்மெண்டே நமக்கு பணம் கொடுப்பாங்க. உதவித்தொகை இருக்கு, தமிழ் மீடியம் உதவித்தொகை இருக்கு. காலேஜ் சேர்ந்தீங்கன்னா உனக்கு தமிழ் புதல்வன் திட்டத்துல மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் இருக்கு. அப்ப பணம் இல்லைங்கிறது உனக்கு வந்து ஒரு காரணம் கிடையாது. கண்டிப்பா நீ காலேஜ்ல சேரணும். காலேஜ்ல சேர்ந்த பிறகு அதுக்கப்புறம் நீ வந்து college B A, B S C, B Com, B B A இது மாதிரி ஏதாவது ஒரு கோர்ஸ் சார். அப்புறம் உடனே பேரண்ட்ஸ் பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்லுவாங்க, ஏங்க சாதாரண டிகிரி எல்லாம் போய் படிக்க வச்சுக்கிட்டு எப்பங்க வேலைக்கு போறது அப்படின்னு சொல்லுவாங்க. உனக்கு பணம் செலவில்லாம படிச்சீங்கன்னா அடுத்தது ஒரு கம்பெனிக்கு நீ சூப்பர்வைசரா போயிடலாம், ஒரு கம்பெனிக்கு மேனேஜரா போகலாம், மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவா போகலாம், காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதலாம். T N P S C group one exam pass பண்ணீங்கன்னா deputy collector, D S P, district register, assistant commissioner, இது மாதிரி நிறைய போஸ்ட் இருக்கு. குரூப் டூ கிளியர் பண்ணா municipal commissioner, sub register, tahsildar, இது மாதிரி நிறைய போஸ்ட் இருக்கு. குரூப் ஃபோர் இப்ப நீங்க எல்லாமே பிளஸ் டூ முடிச்சுட்டு ஒரு ஹையர் எஜுகேஷன் காலேஜுக்கு அப்ளை பண்றதுக்காக ஒரு ஜாதி சான்று, வருமான சான்று, இருப்பிட சான்றுக்கு போய் யாருகிட்ட போய் நிக்கிறீங்க? நம்ம கிராமத்துல இருக்கக்கூடிய மனையக்காரன்னு சொல்றோம் இல்லையா, விஏஓட்ட போய் நிப்பீங்க. அப்ப அந்த விஏஓக்கு தகுதி கூட என்ன தெரியுமா? பத்தாம் வகுப்பு தான். பத்தாம் வகுப்பு முடிச்சிருந்தா போதும், T N P S C group four exam clear பண்ணி அந்த விஏஓ வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர், அதுக்கப்புறம் வந்து சர்வேயர், கிளர்க்கு, அப்புறம் ஆர்ஐ இருக்காங்கல்ல, அது மாதிரி குரூப் டூல அதெல்லாம் வருது. இது மாதிரி போஸ்ட் போயிடலாம். அது இல்லாம staff selection commission, railway recruit recruitment board, இது மாதிரி எக்ஸாம் இருக்கு. இல்லை எனக்கு ஃபாரஸ்ட் ரிலேட்டடா போகணும் சார் அப்படின்னு சொன்னாலும் இப்போ ஃபாரஸ்ட்ல பாத்தீங்கன்னா ரேஞ்சர் சொல்றோம் இல்லையா, இன்ஸ்பெக்டருக்கு, போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கு ஈக்குவலான போஸ்ட் ரேஞ்சர்னு சொல்லுவோம். டிகிரி இருந்தா போதும், அந்த எக்ஸாம் எழுதலாம். அது மாதிரி ஃபாரஸ்டர்னு சொல்றேன் பாருங்க, அது சப் இன்ஸ்பெக்டருக்கு ஈக்குவலான போஸ்ட் ஃபாரஸ்டர், அதுக்கும் டிகிரி இருந்தா போதும். அதுக்கப்புறம் ஃபாரஸ்ட் கார்டு வாட்சர்னு சொல்லுவோம். இப்பெல்லாம் ரெக்ரூட்மெண்ட் முடிஞ்சது, முந்தானத்து ஃபைனல் எக்ஸாம் முடிஞ்சு போஸ்டிங் போட்டாங்க. சாதாரண மூணு சப்ஜெக்ட் அரியர் வச்ச பையன் கூட அந்த எக்ஸாமுக்கு ரெண்டு வருஷம் உட்காந்து படிச்சா இன்னைக்கு ஃபாரஸ்ட்ல கார்டு, அடுத்து வாட்சர் கீழே, அதுக்கு அடுத்தது வாட்சர், இது மாதிரி வந்து போஸ்ட்லாம் போயிருக்காங்க. இப்ப நம்ம பிஏ பிஎஸ்சி அல்லது எம்எஸ்சி எல்லாம் முடிச்சுட்டு பிஎட் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் டீச்சிங் ப்ரொஃபஷனுக்கு வரேன் சார் அப்படின்னு சொன்னா, இருக்கிறதுலயே அதிகமா ஒரு படிக்க வேண்டிய ஒரு படிப்புன்னு பார்த்தோன்னா டீச்சிங் ப்ரொஃபஷனுக்கு வந்தாதான். ஏன் அப்படின்னா பிஎஸ்சி மூணு வருஷம் படிக்கணும், எம்எஸ்சி ரெண்டு வருஷம் படிக்கணும், அதுக்கப்புறம் எம்ஃபில் படிக்கணும், பிஎட் இப்போ கூட ரெண்டு வருஷம் ஆகிட்டேன். குறைஞ்சபட்சம் ஏழு வருஷம் படிச்சாதான் நீ ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல பிசிக்ஸ் வாதியாரோ கெமிஸ்ட்ரி வாதியாரோ ஹையர் செகண்டரி இருக்கிற சப்ஜெக்ட்டுக்கு டீச்சரா வர முடியும். அதுக்கும் எக்ஸாம் தான், T R B exam, teacher recruitment board அப்படின்னு நம்ம சொல்றோம். அது போல TET, T E T, teacher eligibility test, இதெல்லாம் பாஸ் பண்ணாதான் அந்த மாதிரி எக்ஸாமுக்கு வர முடியும். செலவில்லாம படிச்சு நீ வந்து அந்த மாதிரி வேலைக்கு வந்துடலாம். சரி, இதெல்லாம் வந்து எம்பிபிஎஸ் படிச்சாலும் இன்ஜினியரிங் படிச்சாலும் லா படிச்சாலும் எல்லாத்துக்குமே கவர்மெண்ட் வேலைக்கு வரணும் அப்படின்னு சொன்னா எல்லாத்துக்குமே ஒரு போட்டித் தேர்வு இருக்கு. அந்த போட்டித் தேர்வை கிளியர் பண்ணா தான் கவர்மெண்ட் எக்ஸாம் இதுக்கு போக முடியும், போஸ்டிங் போக முடியும். சரி, ஷார்ட் டேர்மான சில கோர்சஸ் இருக்கு. இப்போ கேர்ள்ஸ் நிறைய வந்திருக்கீங்க. சார் என்னெல்லாம் வந்து நாலு வருஷம் அஞ்சு வருஷம்லாம் படிக்க வைக்க மாட்டாங்க சார். எனக்கு வந்து ஒரு ரெண்டு வருஷம் படிச்சு முடிச்ச உடனே எனக்கு பிரைவேட் ஜாபுக்கு போனாலும் ஓகே தான். இப்போ என்ன பண்ணுவோம், நம்ம எதுவுமே படிக்கணும் என்ன பண்ணுவோம், கூலி வேலைக்கு போவோம். கூலி வேலைக்கு போனால் ஒரு நாளைக்கு எவ்வளோ, முந்நூறு ரூபாய் இரநூறுபா அல்லது ஐநூறுரூவா கிடைக்கும். அதுவே ஒரு short term course, medical course இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு கோர்ஸை படிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஏதாவது ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கோ பிரைவேட் கம்பெனிக்கோ அது மாதிரி போனோம்னா நமக்கு வந்து கண்டிப்பா fifteen thousand to twenty five thousand உன்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் நாலேஜ் வச்சு உனக்கு வந்து உனக்கு சம்பளம் கொடுப்பாங்க. அது மாதிரி வந்து மெடிக்கல் ஓரியன்டா நம்ம பார்க்கும்போது என்னென்ன கோர்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நமக்கு வந்து டிப்ளமோ நர்சிங் இருக்கு, மூணு வருஷம் படிக்கலாம். இதே அது வந்து ஸ்கூல் ஆஃப் நர்சிங் அப்படின்னு சொல்லி கால்பர் வரும். அந்த கால்பருக்கு நீ வந்து அது எப்போ வரும்னா ஜூன் எண்டில் இல்லை ஜூன் மிடில் கால்பர் வரும் டிப்ளமோ நர்சிங்க்கு. அதுக்கு அப்ளை பண்ணி நீங்க படிக்கலாம். அதுக்கும் உனக்கு கவர்மெண்ட் காலேஜில் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே இருந்தால் தான் சீட்டு கிடைக்கும். அதுக்கு கம்மியாக இருந்தால் பிரைவேட் காலேஜில் வருஷத்துக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா உனக்கு வரும். அவ்வளோ தூரம் கட்ட முடியாது சார் அப்படின்னு சொன்னால் பாராமெடிக்கல் கோர்ஸில் அலைடு ஹெல்த் சயின்ஸ்னு இருக்கு. அதாவது மெடிக்கல் காலேஜ் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த மெடிக்கல் காலேஜில் எல்லாமே அந்த கோர்ஸ் இருக்கு. அதில் ஒன் இயர் கோர்ஸ் இருக்கு, டூ இயர் கோர்ஸ் இருக்கு. நல்லா கவனிச்சுக்கோங்க. டிஎன்ஏ டிப்ளமோ இன் நர்சிங் அசிஸ்டன்ட்னு நம்ம சொல்லுவோம். அது இங்க திருக்கோயிலூர் கள்ளக்குறிச்சியில சில காலேஜ்லாம் இருக்கு டுட்டோரியல் மாதிரி. நீங்க அந்த காலேஜ்ல படிச்சீங்கன்னா கவர்மெண்ட் போஸ்ட்டுக்கு எலிஜிபிள் கிடையாது.
அது வந்து பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு நீங்க வேலை பார்த்துக்கலாம். பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போனா ஒரு five thousand to ten thousand அந்த மாதிரி கொடுப்பாங்க நம்ம ஏரியாவில். அது சிட்டில இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கன்னா, இங்க படிக்கிற காலேஜில் படிச்சுட்டு போனீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் வேலிட் கிடையாது. ரெகக்னைஸ்டு இன்ஸ்டிடியூஷன்ல தான் நீங்க படிக்கணும். டிஃபார்ம் படிக்கலாம் ரெண்டு வருஷம், டிஎம்எல்டி படிக்கலாம், சிஎம்எல்டின்னு சொல்றோம் லேப் டெக்னாலஜி இருக்கு இல்லையா, அது படிக்கலாம். ரேடியேஷன் டெக்னாலஜி டெக்னீஷியன் ஆகலாம். அப்புறமே எக்ஸ்ரே டெக்னீஷியன், இசிஜி டெக்னீஷியன், அதுபோல இஇஜி டெக்னீஷியன், இது மாதிரி நிறைய கோர்ஸ் இருக்கு. ஆப்டோமெட்ரிஸ்ட் கண் பரிசோதனை பண்றாங்கல்ல, இதெல்லாம் ஒன் இயர் தான் நான் சொல்றது எல்லாமே one year two year course தான் இது எல்லாமே. அந்த கோர்ஸ் எல்லாமே படிக்கலாம். இதுக்கு எல்லாமே டென்த் மார்க் வச்சு இருக்கு. சில இதெல்லாம் டுவெல்த்ல நான் ஃபெயில் ஆயிட்டேன் சார் அப்படின்னா பத்தாவது மார்க் வச்சு நீங்க அப்ளை பண்ணலாம். இதுக்கு எப்ப சார் கால்ஃபர் வரும், நோட்டிபிகேஷன் வரும் அப்படின்னு சொன்னா, உங்க ஸ்கூல்ல சிஜி டீச்சர் இருப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட நீங்க சொல்லி வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்ல அனுப்புவாங்க. இது எல்லாமே ஜூலை எண்டில் தான் நோட்டிபிகேஷன் வரும். மெடிக்கல் காலேஜ்ல இது எல்லாமே படிக்கிறது, மெடிக்கல் காலேஜ்ல எம்பிபிஎஸ் படிக்கிறாங்கல்ல அதே இடத்துல போய் தான் படிக்கிறது. இது எல்லாமே ஸ்பீச் தெரப்பி, அதே மாதிரி இந்த டெக்னீஷியன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் டெக்னாலஜி, இது போன்ற one year course two year course girls படிக்கலாம், பாய்ஸும் படிக்கலாம். சார் நான் வந்து ஃபார்மர் ஃபேமிலி, நாங்கள் எல்லாமே விவசாய குடும்பம் தான். நான் எப்படி எது படித்தாலும் எங்கள் அப்பா விவசாயம் தான் பண்ண வைக்க போறாரு, அதையே நான் போய் படிக்கணும் அப்படின்னா இப்போ எல்லாமே நவீன விவசாயத்துக்கு மாறி ஆகணும், வேற வழி கிடையாது. அந்த காலத்துல பயன்படுத்துற விவசாயம் மாதிரி நம்ம அதை நம்ம பயன்படுத்தணும்னா நமக்கு விவசாயத்துல நஷ்டம் தான் வரும். உங்களுக்கே தெரியும், விவசாய குடும்பத்துல ஒரு இருபதாயிரம் ரூபாய் போட்டு இன்னைக்கு உளுந்து பயிர் வச்சாருன்னா நம்ம அதை அறுவடை செஞ்சு கொண்டு போய் விற்கும் போது நமக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் தான் கிடைக்கும், ஐயாயிரம் ரூபாய் லாஸ். அப்ப விவசாயம் சார்ந்த படிப்புன்னு சொல்லி பார்க்கும்போது என்ன படிக்கலாம்னா பிஎஸ்சி அக்ரி இருக்கு. அக்ரி படிக்கணும் நிறைய செலவாகும். சரி ஓகே, அது நல்லா படிக்கிறோம் படிச்சுட்டு போட்டோம், நோ ப்ராப்ளம். நமக்கு என்ன அப்படின்னா டிப்ளமோ கோர்சஸ் இருக்கு. இந்த டிப்ளமோ கோர்சஸ் யார் நடத்துறாங்கன்னா கோயம்புத்தூர் வேளாண்மை பல்கலைக்கழகத்துல நடத்துறாங்க, காந்திகிராம் ரூரல் யூனிவர்சிட்டி திண்டுக்கல் இருக்கு இல்லையா, அங்க நடத்துறாங்க, அண்ணாமலை யூனிவர்சிட்டியில நடத்துறாங்க. என்ன சார் டிப்ளமோ கோர்ஸ் அப்படின்னு சொன்னா டிப்ளமோ இன் ஹார்டிகல்ச்சர், தோட்டக்கலைத்துறை இருக்குல்ல, மலை பயிர்கள் இருக்கு, பூச்செடி காய்கறி தோட்டம்லாம் வைக்கிறோம்ல, அது சார்ந்த படிப்பு டூ இயர் கோர்ஸ், அது பேரு ஹார்டிகல்ச்சர் கோர்ஸ். இதெல்லாம் ஞாபகத்துல வச்சு நீங்க அப்ளை பண்ணுங்க. ஃபார்ம் மிஷினரி, ஃபார்ம் மிஷினரி விவசாயத்துக்கு இப்ப நாம வந்து மாடு வச்சு ஏறு உழுன காலம் போயிட்டு இப்ப எல்லாமே பவர் வீடு வந்துருச்சு, டிராக்டர் வந்துருச்சு, நெல் அடிக்கிற மிஷின் வந்துருச்சு, உளுந்தடிக்கிற மிஷின் வந்துருச்சு. இந்த மிஷின் சம்பந்தமா அதுக்கு டெக்னீஷியனா படிக்கலாம், டூ இயர் கோர்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் warehouse control, quality control in warehouse அப்படின்னு ஒரு கோர்ஸ் இருக்கு. Technique technique in quality control in வேர் ஹவுஸ்னா இப்ப நாம வந்து நிறைய இப்ப கவர்மெண்ட் பர்ச்சேஸ் பண்ணுது விவசாய பொருட்கள் எல்லாமே கமிட்டியில கொண்டு போய் கொடுக்குறோம். நம்ம உளுந்து, நெல், கம்பு எல்லாம் கொடுக்குறோம். அதெல்லாம் பதப்படுத்தி ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணி வச்சிருப்பாங்க. அது என்ன டிகிரியில பதப்படுத்தணும், எப்படி பதப்படுத்தணும், அது ரிலேட்டடான படிப்பு எல்லாமே ஒன் இயர் டூ இயர் தான். அதுக்கப்புறம் ஃபெர்டிலைசர்ஸ், சீடு பதப்படுத்துறது, இது போன்ற கோர்ஸ் எல்லாமே இருக்குது. இந்த கோர்ஸ் எல்லாமே படிச்சோம்னா நீங்க ஏதாவது ஒரு இடத்துல வேலைக்கு போயிடலாம்.
அது மாதிரி எபிகல்ச்சர், தேனி வளர்க்குறது. தேனி வளர்க்குறது தொழில்நுட்பம். நீ பன்னெண்டாவதுக்கு அப்புறம் நான் எதுவுமே படிக்க முடியல சார் என்ன அப்படின்னா இந்த சிக்ஸ் மந்த்ல இருந்து இருக்குது. எபிகல்ச்சர் கோர்ஸ் இருக்கு, செரிகல்ச்சர் பட்டுப்பூச்சி வளர்க்குறோம் இல்லையா, அந்த மாதிரி கோர்ஸ் இருக்கு. இதெல்லாம் ஷார்ட் டேர்ம் கோர்ஸ், சிக்ஸ் மந்த்லயே நீங்க வந்து படிச்சிடலாம். இந்த மாதிரி கோர்ஸ் எல்லாம் படிச்சுட்டு நம்ம வந்து வேலைக்கு போகலாம். பவுல்ட்ரி, கேட்டில் ஃபார்மிங், கோழி வளர்க்குறது. கோழி எல்லாம் தான் சார் வளர்க்குறாங்க அப்படின்னா நீங்க ஆறு மாசம் ட்ரைனிங் முடிச்சுட்டு நீ அதுக்கப்புறம் கோழி வளர்க்குறவனுக்கும் ஜென்ரலா ஒண்ணுமே தெரியாம கோழி பண்ண வைக்கிறவங்களுக்கு நிறைய நஷ்டம் வரும். நீ இந்த சர்டிஃபிகேட் கோர்ஸ் முடிச்சுட்டு போனீங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸ் மூலமா உனக்கு five lakhs to ten lakhs loan கிடைக்கும். லோன் வாங்க அப்படின்னா நீ என்ன படிச்சிருக்கிற, என்ன சர்டிஃபிகேட் உங்ககிட்ட இருக்கு அப்படிங்கிறத கேட்பாங்க. அதனால இந்த கோர்ஸ் எல்லாமே அதுக்கு எல்லாமே எலிஜிபிள் இருக்கு. இது எல்லாமே இதுக்கும் உனக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னா ஐடிஐல இருந்து பேசினார் சார், வந்து பேசினாரு. கவர்மெண்ட் ஐடிஐ மூணு ஐடிஐ இருக்கு. உளுந்தூர்பேட்டையில இருக்கு, சின்னசேலத்துல இருக்கு, சங்கராபுரத்துல இருக்கு. அந்த ஐடிஐ கோர்ஸ் படிச்சுட்டு ஏதாவது ஒரு கம்பெனிக்கு போனீங்கன்னா பிப்டீன் தௌசண்ட்ல இருந்து டுவெண்ட்டி தௌசண்ட் வரலையும் கண்டிப்பா சம்பளம் வாங்கலாம். அதில் ஐடிஐ நீ போனீங்கன்னா உனக்கு கவர்மெண்ட் தான். கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு வந்தீங்கன்னா உனக்கு எப்படி ஸ்காலர்ஷிப் கிடைக்குதோ அதே மாதிரி கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ல arts and science college, I T I, polytechnic போனீங்கன்னு சொன்னாக்கா கண்டிப்பா உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் நிறைய கிடைக்கும். நமக்கு நம்மளுடைய பவர் வந்து நமக்கே தெரிய மாட்டேங்குது. இப்ப யானை எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய சங்கிலி போட்டு தான் கட்டி வச்சிருப்பாங்க. யானைக்கு மிகப்பெரிய பவர் இருக்கு. அந்த யானையை சின்ன வயசுல இருந்து என்ன பண்ணுவாங்க, சங்கிலியால கட்டி வச்சிருக்கிறதுனால நம்மளை கட்டி வச்சிருக்காங்க கட்டி வச்சிருக்காங்கன்னு அதை நினைச்சுக்குது. அதெல்லாம் சின்ன சங்கிலியில ஒரு மரத்துல போய் கட்டி வச்சிருப்பாங்க. ஏன்னா நம்ம பார்த்திருக்கோம், யானை வந்து மரத்தெல்லாம் அப்படியே வேரோட புடுங்கும், லாரியை கவுக்கும், எவ்வளவு பெரிய ஒரு அபார சக்தி இருக்குன்னு தெரியும். அதெல்லாம் யானையை நம்மள என்ன பண்ணிருக்காங்க, சங்கிலியால கட்டி வச்சிருக்கிற மாதிரி நீங்களும் நம்மள்ட்ட எந்த பவரும் இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. அது தவறு. முடியுமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க் போட்டாலே அது வந்து மூடத்தனம் தான். நம்மளால முடியாது சார் அப்படின்னா அது முட்டாள்தனம். புரியுதா? முடியும் என்பதே உனக்கு மூலதனமாக இருக்க வேண்டும். எப்பயுமே எதுவுமே முடியும். நம்மளால ஒரு வேலை முடியல அப்படின்னா யாராலையுமே முடியாது அப்படிங்கிறத நீ வந்து மனசுல வச்சுக்கணும். எப்பயுமே மனசுல வச்சுக்கணும். அதாவது விரல்கள் பத்து மூலதனம், வெறுங்கை என்பது மூடத்தனம்னு சொல்லுவாங்க. வெறுங்கை, என் கையில என்ன சார் இருக்கு? ஒண்ணுமே இல்லை. கையை வச்சுதான் நீ எழுதணும், பரீட்சை எழுதணும், கையை வச்சுதான் அப்ளிகேஷன் போடணும். அப்ப ஒரு தொழிலாளி தொழிலாளி ஆகணும்னால என்ன இருக்கு? கை தான். அப்ப வெறுங்கை என்பது மூடத்தனம், விரல்கள் பத்தும் மூலதனம்னு சொல்லுவோம் நாம. அதாவது நிறைய கோர்சஸ் இருக்கு. இந்த கோர்ஸ் எல்லாம் நீங்க செலக்ட் பண்ணி படிங்க. எதுக்குமே வாய்ப்பே இல்லை சார். எங்க அப்பா வேலைக்கு தான் போக சொல்றாங்க. எனக்கு வேலைக்கு போனா இன்னைக்கு இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு பிரச்சனையே என்ன அப்படின்னா, ரெண்டு வருஷம் ஐடிஐ போய் பாலிடெக்னிக் படிக்கணும்னால ரெண்டு வருஷம் வேஸ்ட் ஆகுது இல்ல. நம்ம அப்பா அம்மா என்ன சொல்லுவாங்க, போர் ஃபேமிலில இருந்து வரவங்க, நீ வேலைக்கு போனா அந்த கம்பெனில உனக்கு பன்னெண்டாவது படிச்ச உடனே உனக்கு பதினஞ்சாயிரம் கொடுக்குறாங்க, ரெண்டு வருஷம்னா எனக்கு மூணு லட்சம் கிடைக்கும்ல, நீ ரெண்டு வருஷம் போய் ஐடிஐல படிச்சுன்னா எனக்கு எப்படி வருமானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க உங்க பேரண்ட்ஸ். வேற கடினமான சூழ்நிலை, இது மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது நீ என்ன பண்ணணும் அப்படின்னா, அதுக்கு தான் இருக்கிறதே இருக்கு கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸ்.
புரியுதா? அஞ்சல் வழியில நீ டிகிரி முடிக்கலாம். பிஏ படிக்கலாம், பிஎஸ்சி படிக்கலாம், பிகாம் படிக்கலாம். பிஎஸ்சியில் பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்டனி, ஜுவாலஜி, அதுவும் ஸ்பெஷல் கோர்ஸ் பயோ கெமிஸ்ட்ரி, மைக்ரோபயாலஜி மூணு வருஷம் படிச்சிட்டீங்கன்னா, பயோடெக்னாலஜி கோர்ஸ் படிச்சிட்டீங்கன்னா இந்த டிகிரியை வச்சே நீ ஹாஸ்பிட்டலுக்கு லேப் டெக்னீஷியனாக போயிடலாம், மெடிக்கல் கம்பெனிக்கு போகலாம், ரெப்ரசன்டேட்டிவாக போகலாம். இது மாதிரி வந்து நிறைய கம்பெனிக்கு போகலாம். நாம எல்லாமே எங்கேருந்து வரோம் அப்படின்னா போர் ஃபேமிலியில தான் வரோம். நாங்களும் போர் ஃபேமிலி தான். எல்லாமே கஷ்டப்பட்டு படிச்சவங்க தான். ஆனா படிப்பை மட்டும் எந்த சூழ்நிலையிலையும் விடவே கூடாது. நீ ஏழையாக பிறப்பது உன்னுடைய தவறு கிடையாது, நம்மளுடைய அப்பா அம்மா செய்த தவறு. உன் குழந்தையும் ஏழையாக பிறக்குமானால் உன்னிடம் உழைப்பில்லை என்றுதான் அர்த்தம். புரியுதா? சம்பாதிக்கணும், பணம் சம்பாதிக்கணும், நேர்மையான வழியில சம்பாதிக்கணும், படிப்பின் மூலமா சம்பாதிக்கணும். அதுவும் பெண்களுக்கு குறிப்பா நாம வந்து இந்த ஒரு ஒரு வேலைக்கு போயிட்டு அப்படின்னு சொன்னா அந்த ஒரு பல்கலைக்கழகத்துக்கு சமம். உனக்கு பிறகு வரக்கூடிய சந்ததியை, ஃபேமிலியை எல்லாத்தையுமே வந்து பெண்கள் வந்து பார்த்துக்குவாங்க. அதே மாதிரி எந்த ஒரு கோர்ஸாக இருந்தாலும் நான் சொன்னதை நீங்கள் சூஸ் பண்ணி அது எல்லாமே படிங்க. அதுக்கு உண்டான ஸ்டால் எல்லாமே இங்கே இருக்கு. ஸ்காலர்ஷிப் சம்மந்தமாக இருக்கு. நீங்கள் செல்லில் இதை மாதிரி செல்லு வச்சிருக்கீங்க, என்ன கோர்ஸ் வேணுமோ கூகுளில் போய் போட்டிங்கன்னா வரும். இல்லைன்னா யூடியூப்ல நிறைய ஷார்ட்ஸ் பார்ப்பீங்க, வீடியோ பார்ப்பீங்க. அந்த கோர்ஸ் சம்பந்தமா தெரியல யார்கிட்ட போய் கேட்கறத நீ நினைக்கவே வேண்டாம். எந்த கோர்ஸ் போனாலும் யூடியூப்ல போய் போட்டீங்கன்னா அது சம்பந்தமான வீடியோ உனக்கு வரும். அந்த வீடியோவை வச்சுக்கிட்டு அது எந்த காலேஜில் இருக்கு அப்படின்னு நீ யார்கிட்டயாவது கேட்கணும், இல்லைன்னா அந்த இடத்துக்கு கூட்டுக்கிட்டு போகணும். இது எதுக்குமே இல்லைன்னா கரஸ்பாண்டன்ஸ்ல நீங்க படிங்க. டிகிரி படிச்சு முடிச்ச உடனே கண்டிப்பா உங்களுக்கு ஒரு வேலை காத்துக்கிட்டு இருக்கும். சரிங்களா? அதில் வெற்றி பெறும் வரை நீங்கள் போராட வேண்டும். அதில் வந்து நான் வந்து கொஞ்ச நாள் நான் பார்த்தேன் அப்படின்லாம் நீங்கள் நினைச்சிட்டு இருக்கக்கூடாது. எல்லாமே சாதாரண குடும்பத்துல தான் வந்தோம். நாங்கெல்லாம் காலேஜில் படிக்கும்போது செருப்பு இல்லாமல் தான் நாங்கெல்லாம் போனோம். விருத்தாசலம் காலேஜில் நாங்கள் படித்தோம். படிச்சு முடிச்சுட்டு இப்போ நான் வந்து இருபது வருஷம் நான் சர்வீஸ் பண்ணிட்டேன். இப்போ நான் மணலூர்பேட்டையில் இருக்கும்போது என்கிட்ட படித்த ஸ்டூடெண்ட் இன்னைக்கு அவர் திருக்கோயிலூர் பாய்ஸ் ஸ்கூல்ல கெமிஸ்ட்ரி ஆசிரியராக இருக்காரு. அருணாச்சலம் கெமிஸ்ட்ரி ஆசிரியர். இப்போ நான் அவரும் ஆசிரியர், நானும் ஆசிரியர், நான் தலைமை ஆசிரியர், அவர் ஆசிரியர். இது மாதிரி நிறைய பிள்ளைங்க எனக்கு சந்தோஷமா இருக்கு. என்னுடைய கண் முன்னாலேயே நான் வந்து பார்த்துட்டேன், நம்மள்ட்ட படிச்ச பசங்க எவ்வளவு பெரிய பொசிஷன்ல இருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டேன். இது மாதிரி ஒரு நீங்க மனசுல வச்சுக்கிட்டு எந்த ஒரு படிப்பா இருந்தாலும் பணம் வந்து ஒரு தடையாக இருக்கக்கூடாது. உங்களுக்கு தெரியல அப்படின்னு சொன்னாக்கா பணம் லோன் வேணும்னா லீட் பேங்க் மேனேஜர்னு சார் பேசுறாரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. அப்படி இல்லைன்னா உங்க சிஜி டீச்சர் ஸ்கூல்ல இருப்பாங்க, அவங்கள நீங்க அவங்க நம்பரை வாங்கி வச்சுக்கிட்டு அவங்கள்ட்ட கைடன்ஸ் கேட்டீங்கன்னா கண்டிப்பா கொடுப்பாங்க. கலெக்டர் ஆஃபீஸ் மூலமா நீங்க அப்ளை பண்ணா உனக்கு நிறைய லோன் கிடைக்கும். சுயதொழில் தொடங்குறதுக்கும் நிறைய லோன் கிடைக்கும். அதெல்லாம் நீங்க வந்து இந்த இடத்துக்கு வந்துட்டீங்க, உங்களுடைய அந்த கல்லூரிக்கு செல்ல வேண்டும் என்ற அந்த ஒரு ஆசை கண்டிப்பா அந்த கனவு நினைவாக வேண்டும் என்று இந்த நேரத்தில் மாணவ செல்வங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, sir. Next, I request Mister G. Kumar, Government Boys.